வணக்கம். நட்சத்திர தோஷமும் பரிகாரமும் வரிசையில் மூன்றாவதாக வரக்கூடிய natchathiram கிருத்திகை. கிருத்திகை natchathiram ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் பிறந்தவர்கள் எவ்வித தோஷத்தில் பாதிக்கின்றனர், அதன் நிவர்த்தி பரிகாரம் என்ன? கிருத்திகை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எவ்வித தோஷமும் இல்லை. மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பல இடையூறுகள் உண்டாகும். அதாவது அவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் பல துன்பங்களும் பொருள் நஷ்டமும் ஏற்படும். இந்த நஷ்டங்களை தவிர்க்கவும் துன்பங்களை துயர் துடைக்கவும் சூரிய ஆராதனை மிகச்சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை தினம் ஆதித்ய ஹிருதயம் படிப்பதும், அனுதினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வதும், திருவண்ணாமலையில் உள்ள அக்னிலிங்கத்தை வழிபாடு செய்வதன் வாயிலாகவும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பல தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். சிறப்பான வாழ்க்கை பெற முடியும். பொருளிழப்பை தவிர்க்க முடியும். செல்வந்த வாழ்க்கை வாழ முடியும். திரவிய நாசத்தை தவிர்க்க முடியும். திரவிய சேர்க்கைகள் ஏற்படும். தன தானிய வசுக்கள், புத்திர பாக்கியம் சிறப்பான முறையில் ஏற்படும். மென்மேலும் வாழ்க்கையில் உயர்வை பெறுவீர்கள். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண் கொடுத்துள்ளேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணில் உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக அனுப்புங்கள். அனுப்பிவிட்டு என்னிடம் ஜாதக பலன் கேளுங்கள். நன்றி.